எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபரலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும் அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு வித்திட்டானோ அனைத்து விதமான நற்காரியங்கள் அனைத்தையும் செய்கின்ற நல்லவர்களாகவும் அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான ஹராமான தீய காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வருடத்தின் முதல் வசந்தம் என்று சொல்லப்படுகின்ற ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாவது ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். சென்ற வார ஜும்ஆவினுடைய அவையிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து முந்திய வேதங்களிலேயும் திருமறையிலேயும் நபிமார்களின் மூலமாக சொல்லப்பட்ட செய்திகள் எதுவெல்லாம் பெருமானாரை குறித்து முன்னறிவிப்புகளாக பெருமானார் பிறக்குகின்ற வரை நிகழ்ந்த செய்திகளை எல்லாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம். இந்த அவையிலே பெருமானார் பிறந்ததற்கு பின்னால் அவர்கள் வளரும் பருவங்களிலே அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி இவைகளை குறித்து இந்த அவையிலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்குகின்ற பொழுது சென்ற வாரத்திலே சொன்னோம், அன்னை ஆமினா அம்மாவிடத்திலே கேட்கப்பட்டது, பெருமானார் பிறக்குகின்ற பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கேட்குகின்ற பொழுது அன்னை ஆமினா அம்மா அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், பெருமானார் பிறக்குகின்ற பொழுது எனக்கு பிரசவ வலி எதுவுமே ஏற்படவில்லை. அதை போன்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது என்னுடைய அந்த வீடு முழுவதும் ஒளிமயமாக, அந்த ஒளிமயம் கிழக்கிலிருந்து மேற்கு வரை சென்றடைந்தது. அந்த ஒளியிலே நாங்கள் அந்த வீட்டை முழுவதுமாக பிரகாசமாக நான் கண்டேன் என்பதாக அன்னை ஆமினா அம்மா அவர்கள் சொல்லுகின்ற செய்திகளை பார்த்தோம். பெருமானார் பிறக்குகின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு சிறப்பை கொடுத்து ஒரு முஅஜிஸாவாக அவர்கள் பிறக்குகின்ற பொழுது அவர்கள் இவ்வுலகினுடைய இருளை நீக்கி ஒளியை கொண்டு வருவார்கள் என்பதாக அல்லாஹ் அறிவிக்கும் விதமாக பெருமானார் பிறக்குகின்ற பொழுது அந்த மக்கமா நகரையே அல்லாஹ் மிகவும் ஒளிமயமாக ஆக்கினான் என்பதாக அன்னை ஆமினா அம்மா அவர்கள் அறிவிப்பார்கள். அதே போன்று பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பால்குடி வயதிலே இருக்கின்ற அந்த குழந்தை பருவத்திலே அவர்களை எப்படியெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்தான். பால்குடி வயதிலே சிறு வயதிலே பெருமானார் எப்படி இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் திருமறையிலே இப்படி சொல்லுவான், அலம் எஜிதுக்க யதீமன் ஃபஆவா, நபியே உம்மை அனாதையாக நாம் கண்டு அவன் உமக்கு தங்கும் இடத்தை அளித்து உங்களுக்கு புகலிடத்தை அவன் அளிக்கவில்லையா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பெருமானாரை குறித்து வல்லுஹாவினுடைய ஒரு அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுவான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் அளிக்குகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஆமினா அம்மாவினுடைய வயிற்றில் இருக்குகின்ற அந்த நேரத்திலே அவருடைய தந்தையாரை அவர்கள் இழப்பார்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஆமினா அம்மாவினுடைய வயிற்றிலே இருக்குகின்ற பொழுது தன் தந்தையை இழந்தவர்களாக பெருமானார் பிறக்குகின்றார்கள். பிறந்த கொஞ்ச நாட்கள், ஒரு 6 வயது அன்னை ஆமினா அம்மாவும் வஃபாத்தாகின்றார்கள். தாயும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இழக்குகின்றார்கள். தாயிற்கு பின்னால் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் பெருமானாரை வளர்ப்பார்கள். எதுவரை? 8 வயது வரை பாட்டனாரிடத்திலே பெருமானார் வளருவார்கள். பெருமானார் 8 வயதிலே இருக்குகின்ற பொழுது அன்னை பாட்டனார் அவர்களும் வஃபாத்தாக ஆகிவிடுவார்கள். அதற்கு பின்னால் அபூதாலிபிடத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வளருவார்கள். எதுவரை என்று சொன்னால் அவர்களுடைய மரணம் வரை. 8 வயதிலிருந்து பெருமானார் அவருடைய பெரிய தந்தையாரிடத்திலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்வார்கள். அவர்களுடைய கட்டுக்கோப்பிலே அவர்களை வைத்து அல்லாஹு தஆலா பெருமானாரை பாதுகாத்தான். இதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே இப்படி சொல்லுகின்றான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, அவரை அனாதையாக நாம் இவ்வுலகிற்கு பிறக்க வைத்து அவரை நாம் பாதுகாத்தோம் என்பதாக அல்லாஹ் அவர்களுக்கு புகலிடத்தை தந்தோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான். இந்த ஆயத்து இறங்குகின்ற பொழுது மலக்குமார்கள் ரப்பிடத்திலே கேட்பார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், லிமாதா வலதும் நபியிக யதீமன், யா அல்லாஹ் உன்னுடைய பிரியமான நபி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அந்த நபியிற்கு நீ எதற்காக வேண்டி அவரை பிறக்குகின்ற பொழுது, அவர் வளர்கின்ற பொழுது அவரை யத்தீமாக எதற்காக நீ படைத்தாய், எதற்காக நீ யத்தீமாக அந்த குழந்தையை நீ ஆக்கினாய்? உனக்கு பிரியமான நபி அல்லவா, நீ பாதுகாக்குகின்ற நபி அல்லவா? அப்படிப்பட்ட நபி, அப்படிப்பட்ட அந்த குழந்தையை நீ எதற்காக சிறு வயதிலே அனாதையாக தாய் தந்தையை இழந்தவர்களாக நீ எதற்காக அவர்களை வளர்த்தாய் என்பது, சிறு பிள்ளையாக அவர்களை ஆக்கினாய் என்பதாக கேட்குகின்ற பொழுது அல்லாஹ் அழகாக சொல்லுவான் மலக்குமார்களிடத்திலே, ஃபகால் அல்லாஹு அன, அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆனா நான் லஹு அவருக்காக இருக்குகின்றேன். எப்படி வலியாக அவருக்கு நான் பாதுகாப்பவனாக, அவருக்கு ஒரு நண்பனாக நான் இருப்பேன். வஹாபிலுன் அவரை பாதுகாப்பவனாக நான் இருக்குகின்றேன். வநசீருன் அவருக்கு உதவி செய்பவனாக நான் இருக்குகின்றேன். அவரை வளர்த்து பாதுகாத்து அவருக்கு நண்பராக, அவருக்கு எல்லா விதத்திலையும் தோள் கொடுப்பவராக, அவரை பாதுகாப்பவனாக, அவருக்கு உதவி செய்பவராக, எல்லா விதத்திலையும் அவருக்கு ஒரு உறுதுணையாக நான் இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை நான் அனாதையாக ஆக்கினேன் என்பதாக மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுவார்கள். மேற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் பிறக்குகின்ற பொழுது அருமைநாயகம் அப்படி வளர்ந்தார்கள். அந்த அனாதையாக பெருமானார் பிறந்த பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக அல்லாஹு தஆலா இவ்வுலகிலே தாயை சில நாட்கள் பாட்டனாரை, சில நாட்கள் பெரிய தந்தையை, சில நாட்கள் மனைவிமார்களை, இப்படி மாறி மாறி அவர்களை காத்தவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் பிறந்த பொழுதிலிருந்து பெருமானார் நபித்துவத்தை அடைந்து மரணிக்குகின்ற வரை அருமை நாயகத்தை பாதுகாத்தவன் அல்லாஹு தஆலா என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுவான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு குழந்தையாக இருக்குகின்ற பொழுது அவர்களுக்கு எப்படியெல்லாம் அல்லாஹ் புகலிடத்தை தருகின்றான். பெருமானார் பிறந்த ஒரு சிறிய காலத்திலே பாட்டனார் அவர்கள் வருகின்றார்கள். அப்துல் முத்தலிப் பாட்டனார் அவர்கள் வருகின்றார்கள். பிள்ளையிற்கு 7 நாட்கள் கழித்து பெருமானாரிற்காக ஆடு அறுக்குகின்றார்கள், ஹக்கீகா கொடுக்குகின்றார்கள். கொடுத்துவிட்டு பெருமானாருக்கு பெயரை சூட்டுகின்றார்கள். பாட்டனார் என்ன பெயர் சூட்டினார்கள்? முஹம்மது என்பதாக சூட்டுகின்றார்கள் பெயரை. அங்கு மக்காவிலே இருந்த தலைவர்கள் எல்லாம் பார்த்துவிட்டு அப்துல் முத்தலிபிடத்திலே கேட்குகின்றார்கள், என்ன நீங்க புதுவிதமான பெயரை வைத்திருக்கின்றீர்களே, நம்முடைய இந்த குறைஷி வம்சத்திலே நம்முடைய முந்தியவர்களுடைய மூதாதையருடைய பெயராக இந்த பெயர் இல்லையே என்பதாக கேட்குகின்ற பொழுது அவரிடத்திலே பாட்டனார் சொல்லுகின்றார்கள், இந்த குழந்தை ஒரு அற்புதமான ஒரு குழந்தை, இந்த குழந்தை ஒரு அற்புதமான குழந்தை. இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை என்று சொன்னால், இது ஒரு காலத்திலே இந்த மக்களை பாதுகாக்குகின்ற அளவு உருவாகக்கூடிய ஒரு குழந்தை. இன்னும் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த குழந்தை பிறக்குகின்ற பொழுது நான் ஒரு கனவு ஒன்று கண்டேன். அந்த கனவிலே ஒரு மரத்தை நான் பார்த்தேன். அந்த மரத்தின் அருகாமையிலே மக்கள் எல்லாம் சென்று அந்த மரத்தை பிடித்து கொண்டார்கள். அந்த மரத்தை மக்கள் எல்லாம் பிடித்து கொண்டார்கள். இந்த கனவிற்கு விளக்கம் என்ன என்பதாக நான் தேடி அதற்கான விளக்கத்தை தேடுகின்ற பொழுது எனக்கு விளக்கம் இப்படி வந்தது: உங்களுடைய வம்சத்திலே ஒரு குழந்தை பிறக்க இருக்கின்றது, அந்த குழந்தை இந்த மக்களை பாதுகாக்கும், அதனுடைய உதாரணம் தான் இந்த கனவு என்பதாக எனக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு குழந்தை இந்த குழந்தையாக இருக்குகின்றது. அந்த நேரத்தில் பிறந்த குழந்தை இவர். எனவே தான் இவருக்கு முஹம்மது என்பதாக நான் பெயர் வைத்தேன். காரணம், முஹம்மது என்று நாம் இங்கு இவரை நாம் புகழ வேண்டும். வானத்திலே அல்லாஹு தஆலா இவருடைய புகழை அல்லாஹ் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வானத்திலேயும் பூமியிலேயும் அவர் புகழப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவருக்கு நான் முகம்மது என்கின்ற அந்த பெயரை நான் சூட்டினேன் என்பதாக அப்துல் முத்தலிப் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். பெருக்கணி அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற பொழுது, பிறந்து அவர்களுக்கு பேர் வைக்குகின்ற பொழுது அல்லாஹ் அவர்களுக்கான பெயரை அழகாக தேர்வு செய்கின்றான். முகம்மது என்பதாக அன்னை ஆமினாவுடைய கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லுவார்கள், சென்ற வாரத்திலே சொன்னோம். அதை போன்று பாட்டனாருடைய கனவிலே இப்படி ஒரு கனவு தோன்றுகின்றது. அந்த கனவிற்கு அவர் விளக்கம் தேடுகின்ற பொழுது இந்த குழந்தையினுடைய விஷயத்திலே அவருக்கு விளக்கம் கிடைக்குகின்றது. அவருக்கு பாட்டனார் முகம்மது என்பதாக பெயரை வைக்குகின்றார். பிற்கனே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய புகழ்ச்சியை அல்லாஹு தஆலா மேலோங்க செய்கின்றான் அவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்து. அடுத்தபடியாக பெருமானார் குழந்தையாக இருக்குகின்ற பொழுது அன்றைய அரபுகளிடத்திலே ஒரு பழக்கம், பெற்ற தாய் பிள்ளைகளுக்கு பால் கொடுக்க மாட்டார்கள். பால் கொடுப்பதற்கென்று பால் கொடுக்குகின்ற தாய்மார்கள் வருவார்கள். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வருவார்கள். வந்து பிள்ளைகளை எடுத்து சென்று 2 வருடங்கள் 2.5 வருடங்கள் பிள்ளைகளுக்கு பால் கொடுத்து மறுபடியும் வந்து விட்டுவிட்டு அதற்கான ஹதியாவை தொகைகளை வாங்கிக் கொள்ளுவார்கள். இப்படி வருகின்ற பொழுது மதினாவிலிருந்து ஒரு கூட்டம் கிளம்புகின்றது. அதிலே ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பால்குடி பெருமானாருடைய பால் குடித்தாய் என்று சொல்லப்படுகின்ற ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வருகின்றார்கள். மதினாவிலிருந்து ஒரு கூட்டத்தோடு வருகின்றார்கள். வருகின்ற பொழுது ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானாரை நான் வாங்கிய பொழுது எனக்கு என்னென்ன பரக்கத்துகள் கிடைத்தது என்பதை குறித்து அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், அன்றைய மதினாவிலிருந்து நாங்கள் கிளம்புகின்ற பொழுது எங்களோடு நிறைய பெண்மணிகள் கிளம்பி வந்தார்கள் பிள்ளைகளை வாங்குவதற்காக. நாங்கள் மக்கமா நகரை நோக்கி வந்தோம். வருகின்ற பொழுது என்னுடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், நானும் என்னுடைய கணவரும் மிகவும் பட்டினியிலே கடந்தோம். பஞ்ச காலம் மக்காவிலே, மதினாவிலே பஞ்ச காலம், அப்படி ஒரு நிலை. எங்களுக்கு உண்ணுவதற்கு உணவில்லை, எங்களால் நடக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நாங்கள் மதினாவிலிருந்து கிளம்புகின்றோம். எங்களுடைய பிள்ளை அழுது கொண்டே இருக்கின்றது. நான் சத்தாக இருந்தால் தான் என்னுடைய பிள்ளைக்கு நான் பால் கொடுக்க முடியும். என்னுடைய பிள்ளை இருக்கும் உணவில்லை, என்னுடைய காரணம் என்னுடைய மடுவிலே என்னுடைய மார்பகத்திலே பால் சுரக்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னுடைய பிள்ளை அன்றைய இரவு முழுதும் அழுது கொண்டே இருந்தது, நானும் என்னுடைய கணவரும் தூங்கவே இல்லை. கணவரும் பட்டினி, மனைவியும் பட்டினி, பிள்ளையும் பட்டினி, ஒரு குடும்பம் பட்டினியாக இருக்குகின்ற ஒரு பஞ்ச காலம். கிளம்புகின்ற ஒட்டகம் அது எப்படி இருந்தது என்று சொல்லுகின்றார்கள். என்னிடத்திலே ஒரு பெண் ஒட்டகம் ஒன்று இருந்தது, அதிலே பால் சுத்தமாக கறக்கவே இல்லை, அதுவும் பட்டினியால் மெலிந்து நலிந்து இருந்தது. அந்த ஒட்டகத்தை அழைத்துக் கொண்டு என்னிடத்தில் ஒரு பெண் கழுதை ஒன்று, வெள்ளை நிற கழுதை ஒன்று இருந்தது, அதன் மீது நான் ஏறி பயணம் செய்து வந்தோம். வருகின்ற பொழுது என்னோடு சேர்ந்து வந்த பெண்மணிகள் எல்லாம் வேகமாக முன்னடி சென்றார்கள். நான் மட்டும் பின்னடி பொறுமையாக வந்தேன். காரணம், என்னுடைய ஒட்டகம், என்னுடைய கழுதை சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக கடந்ததின் காரணமாக அதனால் நகர்ந்து வேகமாக அதனால் வர முடியவில்லை. எனவே பொறுமையாக வந்தது. என்னுடைய கூட வந்த சகோதரிகள் எல்லாம் பார்த்துவிட்டு, என்னை ஒரு பொறுமையாக வருகின்றாய், வேகமாக வா என்பதாக என்னை அழைத்தார்கள், திட்டினார்கள் என்பதாக ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள்.
மதீனா மக்காவிற்கு நாங்கள் வந்தோம். எப்படியோ மக்காவிற்கு நாங்கள் வந்து சேர்ந்து விட்டோம். சேர்ந்ததற்கு பின்னால் எல்லோரும் பெருமானாரை போய் பார்த்தார்கள், அந்த குழந்தையை போய் பார்த்தார்கள். ஆனால் யாரும் அருமை நாயகத்தை வாங்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானாருக்கு தந்தை இல்லை. நாங்கள் கூலி வாங்குவதாக இருந்தால், 2 வருடங்கள் கழித்து கூலி வாங்குவதாக இருந்தால் அவருடைய பெற்றோரிடத்திலே, அவருடைய தந்தையிடத்திலே தான் நாங்கள் வாங்க வேண்டும். இவரை நாங்கள் எடுத்து சென்றால் எங்களுக்கு நல்ல கூலி கிடைக்காது என்பதற்காக யாரும் அந்த குழந்தையை வாங்கவில்லை. நானும் வாங்கவில்லை. அவர்கள் சொல்லுகின்றார்கள், நானும் வாங்கவில்லை. குழந்தைகளை தேடி அலைந்தோம். என்னோடு வந்த பெண்மணிகள் எல்லாம் குழந்தைகளை பெற்றுக் கொண்டார்கள். எனக்கு மாத்திரம் குழந்தை கிடைக்கவில்லை. இறுதியாக கிளம்புகின்ற நேரம் என்னுடைய கணவரிடத்திலே நான் சொன்னேன், இங்கிலிருந்து எந்த ஒரு பிள்ளையும் எடுக்காமல் என்னால் வர முடியாது. எனவே அந்த அனாதை குழந்தையாக இருக்குகின்ற அந்த குழந்தையை நான் வாங்கி வருகின்றேன், அதற்கு நான் பால் கொடுக்குகின்றேன், உங்களுக்கு சம்மதமா என்பதாக கேட்குகின்ற பொழுது கணவர் சொல்லுவார், நீ அந்த குழந்தையை வாங்குவதற்கு ஆசைப்பட்டால் வாங்கிக்கொள், அதனின் மூலமாக அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்யலாம் என்பதாக ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அவருடைய கணவர் சொல்லுகின்றார். ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா வேகமாக சென்று அந்த குழந்தையை வாங்கி வருகின்றார்கள். சொல்லுகின்றார்கள், தாயாரிடம் அன்னை ஆமினா அம்மாவிடத்திலிருந்து அந்த குழந்தையை நான் பெற்று என்னுடைய தங்கும் இடத்திற்கு, நாங்கள் மக்காவிலே தங்கி அந்த இடத்திற்கு வந்தேன். வந்து பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்னுடைய மடுவிலே பால் குடிப்பதற்கு அவர்களை வைத்தேன். பெருமானார் குடித்தார்கள். அவர்கள் வயிறு நிரம்ப பாலை அருந்தினார்கள். வயிறு நிரம்ப பாலை அருந்தினார்கள். என்னுடைய மடுவிலே பால் சுரக்க ஆரம்பித்து விட்டது. பெருமானார் குடித்தார்கள். அதற்கு பின்னால் என்னுடைய குழந்தையும் வயிறார பசி ஆர்த்தியது. அதுவும் பால் குடித்தது. குடித்துவிட்டு 2 குழந்தைகளும் தூங்கியது. பெருமானாரை பெற்று வந்ததினுடைய பரக்கத் அவர்களுக்கு கிடைத்தது. 2 குழந்தைகளும் பால் அருந்தியது. சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள், அதற்கு பின்னால் 2 குழந்தைகளும் தூங்கியதற்கு பின்னால் நான் அழைத்து வந்த என்னுடைய பெண் ஒட்டகம் அதனுடைய மடுவிலே பால் சுரக்க ஆரம்பித்து விட்டது. அந்த பாலை நானும் என்னுடைய கணவரும் சுரந்து அதிலிருந்து கறந்து பாலை நாங்கள் குடித்தோம். நானும் என்னுடைய கணவரும் முழுமையாக வயிறு நிரம்ப பசியாறினோம் என்பதாக ஹலீமத்து சாதியார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள். அந்த ஒட்டகையிலிருந்து பால் அழகாக வெளியே வந்தது, சுரக்க ஆரம்பித்து விட்டது. எங்களுடைய பட்டினி அன்றைய நாள் தீர்ந்து விட்டது. அதிலிருந்து பெருமானாரை நாங்கள் விடுகின்ற வரை எங்களுக்கு உணவிலே பஞ்சமே இல்லை என்பதாக அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகின்றார்கள், நாங்கள் கிளம்புகின்ற நேரம் எங்களோடு வந்த பெண்மணிகள் கிளம்பிவிட்டார்கள், நாங்களும் கிளம்புகின்றோம். அவர்களை தாண்டி எங்களுடைய ஒட்டகம் வேகமாக முன் சென்று கொண்டே இருக்கின்றது. எங்களோடு வந்த பெண்மணிகள் கேட்டார்கள், ஹலீமத்து சாதியாவை எங்கே வேகமாக போகின்றாய்?
வேகமாக எங்கு போகின்றாய்? வருகின்ற பொழுது இதே ஒட்டகையிலே எங்களுக்கு பின்னால் வந்த நீ அந்த ஒட்டகையை தான் இப்பொழுது அதிலே தான் நீ பயணம் செய்கின்றாயா என்று கேட்கின்ற பொழுது ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், இந்த குழந்தையை நான் எப்பொழுது இந்த ஒட்டகையின் மீது கழுதையின் மீது ஏற்றினேனோ அதற்கு பின்னால் அந்த கழுதை வேக வேகமாக செல்ல ஆரம்பித்து விட்டது. பெருமானாருடைய பரக்கத் அதற்கு தெம்பு வந்து விட்டது. அது வேக வேகமாக அனைவர்களையும் உந்தி வேகமாக ஓட ஆரம்பித்து விட்டது. மதினாவிற்கு நாங்கள் முதலே வந்து சேர்ந்தோம் என்பதாக சொல்லுவார்கள். அதற்கு பின்னால் சொல்லுவார்கள், பெருமானார் எங்களுடைய வீட்டிலே வளர்கின்ற அந்த குழந்தை பருவம் சொல்லுவார்கள், வளருகின்ற பொழுது எங்களுக்கு எந்த ஒரு உணவு பஞ்சமும் ஏற்படவில்லை, மதினாவிலே இருந்த பஞ்ச காலங்கள் நீர்ந்தது என்பதாக ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், என்னோடு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஆடு வைப்பதற்கு ஆட்டை அனுப்பி விடுவார்கள், நானும் என்னுடைய ஆட்டை அனுப்பி விடுவேன். காலை சென்ற ஆடுகள் சாயந்தரம் வருகின்ற பொழுது, மாலை நேரத்தில் வருகின்ற பொழுது அனைத்து ஆடுகளும் என்னுடைய ஆடுகள் முழுமையாக வயறு நிரம்பியதாக, அதனுடைய மடுவுகள் எல்லாம் பாலை சுரந்ததாக என்னிடத்திலே வந்து சேரும். அக்கம் பக்கத்திலே உள்ளவர்கள் எல்லாம் பார்த்துவிட்டு ஆடு இவையிடத்திலே திட்டுவார்கள், அவர்களை மேய்க்குகின்ற இடத்திலே நீ மேய்க்க வேண்டியதானே, அவருடைய ஆடுகள் மாத்திரம் வயிறு நிரம்ப வருகின்றது, அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே அவர் மேய்த்திருக்கின்றார், நீயும் அப்படி மேய்த்து கொண்டு வர வேண்டியதுதானே என்பதாக பக்கத்திலே உள்ளவர்கள் எல்லாம் அவருடைய ஆடுகளை குறித்து கவலைப்படுவார்கள். ஆனால் என் வீட்டிலே நான் எங்கு மேய்க்குகின்றேனோ அங்கு அந்த ஆடுகள் மேய்ந்து வருகின்ற பொழுது முழுமையாக பசியாறியதாக, மடுவை பாலை சுருந்ததாக என்னுடைய ஆடுகள் வந்து சேரும் என்பதாக ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். பெருமானாருடைய குழந்தை பருவங்கள் இந்த 2 வருடங்கள் கழிகின்றது. ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா கணவரை அழைத்து சொல்லுகின்றார்கள், இந்த குழந்தை நமக்கு பரக்கத்து பொருந்திய குழந்தை, இந்த குழந்தையை எப்பொழுது நாம் வாங்கினோமோ அதிலிருந்து நம்முடைய வீட்டிலே எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, பரக்கத்தான வாழ்வை நாம் வாழ்ந்து வருகின்றோம். இந்த குழந்தையை நம்மோட நாம் வைத்துக் கொள்வோம், வாருங்கள் அவருடைய பெற்றோரிடத்திலே நாம் சென்று பேசிவிட்டு வருவோம் என்பதாக கணவரை அழைத்துக் கொண்டு மதுரை மக்கமா நகருக்கு வருகின்றார்கள். அன்னை ஆமினாமாவிடத்தில் ஒரு வழியாக பேசி குழந்தையை வாங்கிவிட்டு திரும்பவும் வந்து விடுகின்றார்கள். 4 வயது வரை ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே பெருமானார் வளருகின்றார்கள். வளருகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 வயது இருக்கும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகத்தோடு நாங்கள் விளையாட்டுக் கொண்டு இருந்தோம். அந்த நேரத்திலே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து பெருமானாரை மயக்கமுறை செய்தார்கள். மயக்கமுறை செய்து பெருமானாருடைய நெஞ்சை பிளந்து அதனுடைய இதயத்தை, பெருமானாருடைய இதயத்தை எடுத்து அதிலிருந்து ஒரு துண்டை பீத்து எடுத்தார்கள். எய்த்து தூரம் தூக்கி போட்டுவிட்டு, இது உங்களிடத்தில் இருந்த ஷைத்தானுடைய பங்கு, இதனை நான் தூக்கி எறிந்து விட்டேன் என்பதாக ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த இதயத்தை தங்கத்தாலான தட்டிலே வைத்து அதிலே ஜம்ஜம் நீரை ஊற்றி அதனை கழுவினார்கள். நாங்கள் வேகமாக ஹலிமத்து சாதியார் ரலியல்லாஹு அவரிடத்திலே வந்து முகம்மது இறந்து விட்டார் என்பதாக நாங்கள் சொன்னோம். நாங்கள் திரும்பவும் இவர்களை அழைத்து கொண்டு ஹலிமத்து சாதியார் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து கொண்டு போய் பார்க்கின்ற பொழுது பெருமானார் நின்று கொண்டிருந்தார்கள். நிறங்கள் மாத்திரம் மாறியதாக இருந்தது. பெருமானாருடைய நிலை மாத்திரம் மாறியதாக இருந்தது. அந்த குழந்தை நின்று கொண்டிருந்தது. பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவருடைய நெஞ்சை பார்க்கின்ற பொழுது அதனை தைத்ததனுடைய அடையாளம் அதிலே காணப்பட்டது. பெருமானாருடைய முத்திரையை நாங்கள் அந்த நேரத்திலே பார்த்தோம், நபித்துவத்தினுடைய முத்திரையை நாங்கள் பார்த்தோம் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அழகாக அறிவிப்பார்கள். பெருமானாருக்கு சிறு வயதிலே, அந்த 4 வயதிலே அருமை நாயகத்தினுடைய இதயத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் எதுவும் இல்லாமல் பெருமானாரை பாதுகாப்பதற்கு பெருமானாருடைய இதயத்தை அல்லாஹு தஆலா ஜிப்ராயில் மூலமாக ஜம்ஜம் நீரை கொண்டு அந்த இடத்திலே பெருமானாருக்கு ஓபன் சர்ஜரி செய்து அல்லாஹ் அந்த இதயத்தை பாதுகாப்பாக கழுவி வைப்பான். பிரிக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த 4 வயது இது நடக்குகின்றது. 6 வயதிலே இந்த செய்தியை பார்த்த ஹலீமத்து சாதியார் ரலியல்லாஹு அவர்கள் இந்த குழந்தையை இனிமேல் அவருடைய தாயிடத்தில் விட்டு விடுவோம் என்பதாக தாயிடத்தில் விடுகின்றார்கள். 6 வயதிலே அன்னை ஆமினா அம்மா வஃபாத்தாக ஆகின்றார்கள். அதற்கு பின்னால் பாட்டனாரிடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளருகின்றார்கள். வளருகின்ற பொழுது பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாட்டனாரிடத்திலே வளருகின்ற பொழுது எந்த அளவிற்கு அவர்கள் மீது பாசமாக பாட்டனார் இருந்தார் என்று சொன்னால், ஒரு முறை ஒரு ஆடு துளைந்துவிடும். பாட்டனாருடைய ஒரு ஆடு துளைந்துவிடும். பெருமானாரை தேடுவதற்காக அனுப்புவார்கள். சிறிது நேரம் ஆகிவிடும் தேடுவதற்கு. பெருமானார் லேட்டாக தேடிவிட்டு வருவார்கள். ஆட்டை அழைத்து கொண்டு பாட்டனார் பார்த்து கட்டி அணைத்து, எங்கு சென்றாய், உன்னை காணவில்லை என்பதாக நான் துடித்து விட்டேனே, இனிமேல் நீ எங்கேயும் வீட்டை விட்டு போகக்கூடாது, உன்னை எதற்காகவும் நான் எந்த ஒரு வேலைக்காகவும் உன்னை நான் பயன்படுத்த மாட்டேன் என்பதாக அந்த குழந்தையை பெருமானாரை அழைத்து கொண்டு அந்த பாட்டனார் அவர்கள் பெருமானாரின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். 8 வயது வரை பாட்டனாரிடத்திலே வளர்கின்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த 8 வயதிற்கு பெருமானார் 8 வயது 2 மாதங்கள் பெருமானாருக்கு ஆகின்றது. ஆகின்ற பொழுது பாட்டனார் அவர்கள் வஃபாத்தாக ஆகின்றார்கள். அதற்கு பின்னால் பெரிய தந்தையாரிடத்திலே பெருமானார் ஒப்படைக்கப்படுகின்றார்கள். பெரிய தந்தையாருக்கு பெருமானாரை சிறுவயதிலிருந்தே வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. காரணம் என்ன என்று சொன்னால், பரக்கத்து பொருந்தி இந்த குழந்தை நம்மிடத்திலே வளர வேண்டும் என்கின்ற அதீத ஆசையில பெரிய தந்தை அபூதாலிப் இருக்குகின்றார்.
அபூ தாலிப் அப்படி ஒரு ஆசையில் இருக்குகின்ற பொழுது 8 வயதிற்கு பின்னால் அவர் எடுத்து வளர்க்குகின்றார். வளர்க்குகின்ற பொழுது அபூ தாலிப் சொல்லுகின்றார், பெருமானாருடைய பரக்கத் என்னுடைய வீட்டில். அவர் சொல்லுகின்றார், பெருமானார் என்னுடைய வீட்டிற்கு வருகின்ற பொழுது அந்த 8 வயதிலே நான் அவரை அழைத்து வந்தேன். வருகின்ற பொழுது எனக்கு நிறைய குழந்தைகள், என்னுடைய வீட்டிலே பரக்கத் எதுவும் இல்லை, சாப்பிடுவதற்கு மிகவும் பஞ்சமான ஒரு நேரம் என்னுடைய வீட்டிலே. எப்பொழுது பெருமானார் வந்தார்களோ அதிலிருந்து என்னுடைய வீட்டிலே அல்லாஹ் பரக்கத்தை பொழிய செய்தான். அதிலிருந்து பெருமானார் எங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற காலங்கள் எல்லாம் பரக்கத்தான உணவை நாங்கள் உண்டு வந்தோம். எங்களுடைய வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. காரணம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகை என்பதாக அபூ தாலிப் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிபோடு பயணம் செல்லுகின்றார்கள். சிரியா நாட்டிற்கு பயணம் செல்லுகின்றார்கள். செல்லுகின்ற பொழுது நபித்துவம் கொடுக்கப்பட்ட குழந்தைகளை அல்லாஹு தஆலா பாதுகாப்பான், எல்லா நேரத்திலையும் பாதுகாப்பான். அப்படி பெருமானார் இந்த சம்பவத்தை சொல்லி நான் முடிக்குகின்றேன். பெருமானாரை அழைத்து செல்லுகின்ற பொழுது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரியா நாட்டிற்கு அவர்களோடு செல்லுகின்றார்கள். ஒரு இடத்திலே தங்குகின்றார்கள். அங்கு ஒரு துறவியை பார்க்குகின்றார்கள். அந்த துறவி பார்த்துவிட்டு அவர்களை அவர் யாரிடத்திலையும் வந்து பேச மாட்டார். அந்த துறவியினுடைய ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், யார் வந்தாலும் பேச மாட்டார். அந்த இடத்துல யாராவது தங்கியிருந்தால் பேச மாட்டார். அவருடைய வேலை என்னவோ அது மாத்திரம் பார்ப்பார். ஆனால் அன்று தங்கிய அந்த இடத்துல தங்கிய அபூதாலிபினுடைய அந்த பயண கூட்டத்தை பார்த்துவிட்டு அந்த துறவி அவர்களை உணவிற்கு அழைக்குகின்றார். விருந்திற்கு வாருங்கள் என்பதாக அழைத்து அவர்களுக்கு விருந்து உபசரிப்பு செய்துவிட்டு சொல்லுகின்றார், உங்களிடத்தில் ஒரு சிறந்த ஒரு குழந்தை ஒன்று இருக்குகின்றது, அது நபித்துவம் வாய்ந்த குழந்தை என்பதாக சுப செய்தியை சொல்லிவிட்டு அந்த குழந்தையை நீங்கள் சிரியாவிற்கு அழைத்து செல்லாதீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய முன்வேதங்களிலே அவரை குறித்தான செய்திகளை நாங்கள் படித்திருக்கின்றோம். அதனால் சொல்லுகின்றன, அவர் நீங்கள் அங்கு அழைத்து சென்றால் அவருக்கு ஆபத்து ஏற்படலாம், எனவே இங்கிருந்து அவரை திருப்பி விடுங்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அபூ தாலிப் கேட்பார், நீங்கள் எப்படி அவர் நபித்துவம் வாய்ந்த குழந்தை என்பதை நீங்கள் அறிந்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த துறவி அழகாக சொல்லுவார், நீங்கள் வருகின்ற பொழுது உங்களுடைய வருகையை நான் பார்த்தேன். பார்க்கின்ற பொழுது மரங்களும் மலைகளும் எல்லாம் அவருக்கு சிரம் படிந்தது. எந்த மலைகளும் மரங்களும் எந்த ஒரு மனிதனுக்கும் நபிமார்களை தவிர வேறு எந்த ஒரு மனிதனுக்கும் சிரம் படியாது. எனவே அதை வைத்து நான் தீர்மானித்துக் கொண்டேன். இரண்டாவதாக உங்களை நான் விருந்துக்கு அழைக்குகின்ற பொழுது அவருடைய நபித்துவத்தினுடைய முத்திரையை நான் அவரிடத்திலே கண்டு கொண்டேன். எனவே அந்த குழந்தையை குறித்து உங்களுக்கு அறிவிப்பு செய்தேன் என்பதாக அந்த துறவி அபுதாலிபிடத்திலே சொல்லுவார். பெருமானார் சிறுபிரயாணத்திலே அப்படி வளர்வார்கள். பெருமானார் அப்படி வளர்ந்து பெருமானாரை அல்லாஹ் பாதுகாத்து புகலிடம் அவர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக திருமறையிலே அல்லாஹ் சொல்லுவதை போன்று, அலம் எஜதுக்க யதீமன் பாவா, அனாதையாக உங்களை பெற்றெடுத்து உங்களுக்கு புகலிடத்தையும் தங்குமிடத்தையும் நாம் வழங்கினோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு புகலிடத்தை எந்த ஒரு தலைவர்களுக்கும் அவருடைய முந்தைய வாழ்க்கை, சிறு வாழ்க்கை, சிறிய வயது, குழந்தை பருவம், அவருடைய பிறப்பு, இதுவெல்லாம் சான்றாக எந்த ஒரு தலைவர்களுக்கும் இன்று வரையிலேயும் எழுதப்படவில்லை. ஆனால் பெருமானாருக்கு அவருடைய புகழ் இந்த கியாமத்து வரை ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பெருமானாருடைய முன்னறிவிப்பு, பெருமானாருடைய குழந்தை பருவம், பெருமானாருடைய சிறு வயது, பெருமானாருடைய வாலிபம், பெருமானாருடைய நபித்துவம் அனைத்திலையும் அருமை நாயகத்தை அல்லாஹ் புகலிடமாக அவன் திருமறையிலே சொன்னதை போன்று அவருக்கு புகலிடத்தை நாம் தருவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டியதை போன்று ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பெருமானாருக்கு அல்லாஹ் புகலிடத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். இவருக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அருமை நாயகத்தை நேசிக்குகின்றவர்களாக அவருடைய வரலாறுகளை முழுமையாக தெரிந்து அவர்களை நேசித்து அவருடைய ஹுப்பை பெறுகின்ற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.